வணக்கம் என் ஆருயிர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, <clears throat> அனைவருக்கும் காலை வணக்கம். காலையிலே அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து குளிச்சு ரெடியாகி எனக்கு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லை. ஆக்சுவலாக சுமி வீட்லேயும் எந்த ட்ரெஸ்ஸும் கிடையாது, என்கிட்ட இங்கே ஒரு ட்ரெஸ்ஸும் இல்லை. நேற்றே நான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டிருந்தேன். இப்போ இந்த இங்கே வந்து இந்த பனியன் இருந்துச்சு இந்த கபோர்டுக்குள்ளே, அதை எடுத்து போட்டேன். என் மகன் வந்திருக்கான் அங்கேருந்து. நேற்று நைட்டு மழைன்னு சொல்லி இங்கே வந்துட்டான். அவன் கூட தான் நானும் இப்போ இருக்கேன். ஏன்னா திடீர்னு சொல்லி சொல்ல முடியாது, இந்த கட்டப்பை கருப்பி வந்துடுவான். வந்து இங்கே எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறது தெரிஞ்சுன்னு வைங்க, இங்கே வச்சு என்னை வந்து மண்டையை கழுவி என்னை எப்படியாவது கூட்டிகிட்டு திருப்பி வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருப்பாள். ஆனால் அதுக்கு நான் வந்து ஒத்து வர மாட்டேன். ஏன்னா நேற்று நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு என்ன அப்படிங்கிறத நானே பார்த்தேன். நைட்டு பத்து மணி லைவ்லையும் நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. அண்ணே உங்கள் குடும்பத்தோடு போங்க, அதே உங்களுக்கு நல்லது, நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு கொடுக்காதீங்க, சுமிக்கு வேறு யார் இருக்கா, உங்கள் மகனுக்கு கல்யாணம் வைக்கணும், நாளைக்கு அவனுக்கு ஒரு மெடிக்கல் ஷாப்போ ஏதோ ஒன்று வச்சு கொடுத்து அவனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதுதானே உங்களுக்கு சரியான நேரம். அவளுக்கு பிடிச்ச கிரகம் உங்களையும் சேர்த்து ஆட்டிரும். ஏன்னா ஏற்கனவே அவனால் நீங்கள் ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. இப்போ மூணாவது தடவை அவளை வாய் வந்து ரொம்ப துடுக்காகவும் வீடியோக்கள் ரொம்ப ஆபாசமாகவும் போட்டுக்கிட்டு இருக்கா. இந்த நேற்று கூட ஃபேஸ்புக்கில் நைட்டிக்குள்ளே வந்து முட்டையை எடுத்தது அதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து தப்புன்னு சொல்லி இது என்ன ஆபாசத்தோட உச்சக்கட்டமாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. அதையும் எனக்கு வீடியோவாகவும் அனுப்பி விட்டுருந்தீங்க. இதெல்லாம் சரியில்லை, பழையபடி இவ வந்து ஆள் இல்லைன்னு ரொம்ப ஆடுறா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்லேயும் கொடுத்துருக்கீங்க. ரெண்டாவது, எனக்கு இப்போதைக்கு இருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு பிரச்சனை தான். இது மாத்திரம் சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னால் நிரந்தரமாகவே இப்போ நான் எனது துணிமணி எதுவுமே என் கையில் இல்லை, இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. இப்போ நான் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போனேன்னு வைங்களேன், எல்லாம் என்னை உட்கார வச்சு பேசி இனிமே நீங்களும் நானும் எந்த சண்டையும் போட வேணாம், நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்போம், இனிமேல் நான் அந்த மாதிரி உங்களை வந்து மூஞ்சியில் வந்து காரி துப்ப மாட்டேன், நான் ஒழுங்காக நடந்துக்கிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னைய பிரெயின் வாஷ் பண்ணிடுவா. ரெண்டாவது, அப்படி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறவ அழகாக முதல்ல என்ன செஞ்சுருக்கணும், அந்த வீடியோவை தூக்கி ப்ரைவேட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா டெலீட் பண்ணியிருக்கணும். எந்த வீடியோவை, நேற்று என் மூஞ்சியில் காரி துப்புற மாதிரி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தா பார்த்தீங்களா, அந்த வீடியோவை எடுத்து ப்ரைவேட் பண்ணியிருக்கணும். ஆக இப்போ வரைக்கும் இதை என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவும் அழிக்கலை. அதே மாதிரி நிறைய பேர் மூலியமாக எனக்கு தூது, யார் யாருன்னு பேரை சொல்ல விரும்பலை. காலையிலேருந்து எனக்கு ஆறரை மணிலேருந்தே கிட்டத்தட்ட ஃபோன் கால்லாம் நிறையா வந்துக்கிட்டே தான் இருக்குது. கான் காலில் எடுங்க, அவர்கிட்ட நான் பேசணும், அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போனால் நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டார், அவருக்கு ஏசி இல்லைன்னா தூக்கம் வராதே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மூலியமாக தூது விட்றா. அதுக்கு நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், ஏசிங்கிறது நான் ஒன்றும் பிறந்தப்ப இருந்தே நான் வந்து வரலை. உனக்கு வேணால் இப்போ ஏசி பெருசாக தெரியலாம், உனக்கு வந்து ஏசி வந்து பகுமானத்துக்கு இருக்கலாம். நீ வந்து எப்படி வாழ்ந்த, நீ உன் ஊரில் இலுப்பூரில் எப்படி இருந்த அதெல்லாம் மறந்துட்டு இப்போ ஏசி தான் வாழ்க்கைன்னு சொல்லி நீ இருக்கலாம். ஆனால் நான் அப்படி கிடையாது. என் உடம்பு எதுக்கும் பழக்கப்பட்ட உடம்பு. எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் பாட்டுக்கு ஏசி இல்லைனாலும் நேற்று நல்லா நைட்டு பூரா குளு குளுன்னு மழை, நல்லா இறைவனாக பார்த்து ஏசி இல்லைன்னா என்ன, நல்லா கூலிங்காக கிளைமேட் நல்லா இருந்துச்சு, நிம்மதியாக தூங்கினேன். என் கண்ணில் பார்த்தீங்களா ஒரு களைப்பு இருக்கா? இருக்காது. நல்லா தூங்கினேன். காலையில் எந்திரிச்சேன், நேராக எங்கள் அம்மா வீட்டுக்கு. ஏன்னா அங்கே வச்சு நான் வந்து பாத்ரூம் போகிறது, ஏன்னா நான் ஸ்மோக் பண்ணுவேன், பாத்ரூம் போகும்போது ஸ்மோக் பண்ணுவேன். என் வீட்டில் வந்து அந்த இதுக்கு அனுமதி கிடையாது. சிகரெட்டு குடிக்கிறதா இருந்தாலும் வெளியே போய் தான் குடிக்கணும். ரெண்டாவது இந்த பேப்பர் படிக்கிற பழக்கம் இதெல்லாம் இருக்கிறதுனால எங்கள் அம்மா வீட்டுக்கு நேராக வந்து இங்கேயே பேப்பர் படிச்சுட்டு பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு இருந்த ஒரு டிஷர்ட்டு, இந்த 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 ட்ரெஸ்ஸு மெர்சிமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு இது உள்ளே கிடந்துச்சு கபோர்டுக்குள்ளே யதார்த்தமாக, அதை எடுத்து போட்டுக்கிட்டேன். ரைட்டா? மீதி இருக்கிற ட்ரெஸ்ஸை பூரா இப்போ நான் எடுக்கணும். அங்கே இருக்கிற ட்ரெஸ்ஸை எப்படி எடுக்கிறது? ரெண்டாவது எனக்குன்னு சொல்லி ஒரு டூ வீலர் வேணும். இப்போ நான் என் கையில் இருக்கிற டூ வீலரை கொண்டு போய் இவங்ககிட்ட கொடுத்துட்டேன்னாலும் எனக்கு காரை வச்சுக்கிட்டு எங்கேயும் நான் போயிட்டு வர முடியாது. நான் இதை போய் விட்டுட்டு என் காரை எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது போக அவள் இந்த கோயில் திருவிழாவுக்கு போகணும், நான் அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கெல்லாம் நான் போகிறதுக்கு ஐடியா கிடையாது. ரைட்டா? என் விஷயத்தில் இனிமேல் நான் கரெக்டாக இருக்க போகிறேன். ஏன்னா இப்போ அடுத்து எப்படியும் இன்றைக்கி திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளைக்குள்ளே சமாதானப்படுத்திட்டு கோயில் திருவிழாவுக்கு எப்படியும் என்னை கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணுவாள். அதுக்கு நான் ஒத்துழைக்க போகிறது கிடையாது. கோயில் திருவிழாவுக்கு நான் போக போகிறது கிடையாது. ரெண்டாவது அவளுக்கு பிடிச்ச அந்த ஏழரை சனி உக்கரத்தில் நிற்கிது. அதனால தான் இவ்வளோ பிரச்சனைக்கு மூல காரணம். நேற்றெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை என் வீட்டில், நிம்மதியாக தூங்கினேன், ஒரு பஞ்சாயத்து கிடையாது. ஆனால் இவ எப்படி தெரியுமா, திடீர் திடீர்னு ஒரு பிரச்சனையை இழுத்துட்டு வருவாள். இழுத்துட்டு வர்றது மாத்திரம் இல்லாமல் ஏதாவது எங்கடா வச்சிருக்க ஃபோனை, எங்கே இருக்கு? ஆ அது கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. என் பையன் இங்கே தான் இருந்தான். நேற்று நைட்டு மழை வந்துருச்சுன்னு சொல்லி இங்கே வந்து வீட்டுக்கு வரல, இங்கே வந்து தூங்கிட்டான். அதனால் இப்போ நான் காலைல வந்திருந்தா இதுதான் அவனோட ஹெல்மெட்டு. இந்த இருக்குது பார்த்தீங்களா ஹெல்மெட்டு, அவனுடைய இந்த ட்ரெஸ்ஸு எல்லாமே இங்கே தான் இருக்குது. மழையில் நனைஞ்சிட்டான் போல், பூரா ஈரமாக கிடக்கு. அதனால் பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரைட்டா? இப்போயுமே என் மகன் கூட சேர்ந்தா நான் வீட்டுக்கு போக போகிறேன். நான் கேட்டது என்னுடைய துணிமணி, எனது மாத்திரைகள். நான் வந்து சுகர் பேஷண்ட்டு அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அது போக வந்து எனக்கு ப்ரெஷர் மாத்திரை, இன்னும் என்னென்ன மாத்திரை, என்னுடைய மருந்து மாத்திரைகள் பூராமே அங்கே தான் கிடக்கு. அதெல்லாம் போய் எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் இருந்தால் தான் எனக்கு, இல்லைன்னா அந்த மாத்திரை பேர் தெரிஞ்சால் கூட நான் போய் மெடிக்கலில் வாங்கிடுவேன். எந்த மாத்திரையுடைய பேரும் எனக்கு தெரியாது. நான் இப்போ நான் யதார்த்தமாக அங்கே போகிறேன்னு வைங்க, சரி மகனை கூட நீ வீட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் அங்கே போய் துணிமணிகள் என்னுடைய மருந்து மாத்திரையெல்லாம் எடுக்க போனேன்னா என்னை உட்கார வச்சு நான்லாம் என்ன அப்படி தப்பு பண்ணிட்டேன், என்னை எதுக்காக நீ இவ்வளவு இது பண்ணுற, இவளுக்கு முன்னால் நான் உன்னைய துப்புனதே கிடையாதா, உன்னை நான் பேசினதே கிடையாதா, உன்னை அடித்ததே கிடையாதா அப்படின்னு சொல்லி தான் இவன் என்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுவா. அதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன். இவ்வளவு நாள் நடந்தது வேற, உனக்கு ஏழரை சனி ஆரம்பித்ததுக்கு அப்புறம் நீ நடந்துக்கிட்டு இருக்க செயல்பாடுகள் வேற.
உன்கிட்ட இருக்கிற திமிருத்தனமும் உன் நாக்கில் சனி புகுந்துருச்சுங்கிறதுக்கு உண்டான அடையாளமும் இந்த ஒரு வாரமாகவே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நல்லா பாருங்கள், ஒரு மூணு நாளைக்கு முன்னால் வந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து என்னை சட்டையை பிடிச்சி இழுத்து காலரை இழுத்து பிரச்சனையை உண்டு பண்ணான். அன்னைக்கே வந்து நிறைய பேர் மன்னிப்பு கேட்க சொல்லுங்கள், மூவாயிரம் பேர் உங்கள் லைவில் இருந்தாங்க, அவ்வளோ பேர் முன்னால் உங்களை அசிங்கப்படுத்தினது மிகப்பெரிய தவறு, அதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்கு சும்மா போனால் போதும்னு சொல்லி பொத்தாம் பொதுவாக மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டான். சரி, அதை கூட நான் பெருசாக எடுத்துக்கிறல. ஆனால் நேற்று நடந்த சம்பவம் என்னை மனதளவில் ரொம்ப பாதிப்படைய வச்சிருச்சு. ஒன்று. ரெண்டாவது, சாப்பாடுங்கிறதெல்லாம் நான் வந்து சாப்பிடாத உணவே கிடையாது, எல்லாமே சாப்பிட்டு அனுபவிச்சவன் தான். என்னமோ உட்காந்துக்கிட்டு ஏதோ என்னோட எமோஷனல் இந்த சின்ன குழந்தைங்கள மாதிரி நானும் தான். எனக்கு இந்த வயசு அதெல்லாம் இல்லை, எனக்கு தெரியாது. என்னடா அது, நம்ம ஒரு ஒருத்தன் வீட்டில் இருக்கோம், நம்ம மூலியமாக பழகின ஒருத்தன் நம்மளுக்கே தெரியாமல் ஆர்டர் போட்டு அவளுக்கும் அவன் மகனுக்கும் சிக்கன் தந்தூரி, அப்புறம் இன்னும் வந்து பட்டர் நான், நாட்டுக்கோழி அது இதுன்னு சொல்லி வாங்கி கொடுத்து அவளை சாப்பிட விட்டு அழகு பார்க்குறேன். நான் வந்து கூடவே இருக்கிறவன், என் மூலமாக பழகுனவன் எனக்கு பிளேன் பிரியாணியை போட்டு விட்டான்னு சொல்லி மனசு ஆதங்கம். அதுக்கு அவள் திருப்பி கமாண்டு போட்டு போனால் போகுது, உனக்கு நான் வந்து மட்டன் பிரியாணியோ இல்லை நாட்டுக்கோழி நானோ பட்டர் நானோ உங்களுக்கு நான் வாங்கி தர்றோம் வாங்கி தர்றோம் தர்றோம்னா யார்? இந்தம்மா காசில் இல்லை, அவன் காசில் வாங்கி தர்றதுக்கு. நான் என்ன அந்தளவுக்கு என்ன நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, இல்லை என்கிட்ட காசு இல்லையா, பணம் இல்லையா? என் யூடியூப் வருமானத்தை எவ்வளவோ பேர் சொல்கிறீங்க, அண்ணே உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாயை ஒதுக்கி வச்சு ஒரு அமௌண்ட்டை சேர்த்து வைங்கண்ணே, நாளைக்கு இவளை நம்ப முடியாதுன்னே, உங்களை நட்டாத்தில் விட்டுட்டு போயிடுவானே, உங்களை கழுத்தறுத்துருவானே, நாளைக்கு ஏதோ உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் போய் படுத்தாலும் உங்களை பார்க்கறதுக்கு நாதி கிடையாதுன்னே, உங்கள் குடும்பம் தானே உங்களுக்கு கடைசி வரைக்கும் நிற்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எவ்வளவோ சொன்னீங்க. அதெல்லாம் கேட்காம இப்பயும் சொல்கிறேன், என்கிட்ட இருந்த காசை பூராமே அவகிட்ட கொடுத்துட்டேன். இருக்கிறது எனக்கு இன்னும் கொஞ்சம் நஞ்சம் ரூபா இருக்குது, அதை வச்சு இன்னும் இருபது நாளைக்கு நான் ஓட்டணும், அதுக்கப்புறம் தான் எனக்கு சம்பளம் வரும். நான் பல்ல கடிச்சிக்கிட்டு ஓட்டிடுவேன், யாருக்கிட்டையும் கடன் கேட்க மாட்டேன், யாருக்கிட்டையும் அன்பளிப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்க போகிறது கிடையாது. ரைட்டா? எனக்கு என் பிள்ளைங்க இருக்காங்க, என் பெரியவன் இருக்கான், அவன் தான் சின்னவன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான் போல், இப்போ தான் என்கிட்ட சொல்கிறான், தான் எனக்கு வேலை கிடச்சிருச்சு, நான் வேலைக்கு போகிறேன், இனிமேல் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் கூட நான் இருக்கேன், உங்களுக்கு என்ன வேணும் என்கிட்ட கேளுங்க, நீங்கள் எத்தனையோ நேரத்தில் கஷ்டத்தில் எனக்கு உதவி இருக்கீங்க, அம்மாக்காகவும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க வாழ்க்கையில் இருபத்தஞ்சி வருஷமாக, உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் எனக்கு ஆறுதல் சொன்னான் என் மகன். அதே மாதிரி என் பெரிய பையனும் நேற்று நைட்டு பூரா எனக்கு அட்வைஸ் பண்ணான், எதுக்கு தேவையில்லாமல் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு உங்கள் மான மரியாதையை கெடுத்துக்கிட்டு அவமானமாக ஏன் அப்படி வாழ்ந்துக்கிட்டு, எதுக்கு அவங்க உங்களை யார் அடிக்கிறதுக்கு, அவங்க நாங்கள் வந்து கண்டிக்கலாம், நாங்கள் வந்து எதாவது பேசலான்னு பார்த்தா எங்களையும் ஏதாவது கேவலமாக பேசிடுவாங்களோ, எங்களையும் ஏதாவது வார்த்தையை விட்டுட்டு அப்புறம் நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன், நான் திருப்பி கை நீட்டிடுவேன், அதனால தான் நான் வந்து உங்கள் விஷயத்திலே தலையிடுறது இல்லை அப்படின்னு சொல்லி என் பெரிய மகனும் நேற்று எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணான். அதே மாதிரி என் பேரை மேலே வச்ச அன்பு, என் பேரை வந்து முந்தி என் கூட லாலா லாலான்னு சொல்லி ரொம்ப டீப்பாக இருப்பான். நான் எங்கேயாவது வெளியே கிளம்புனா கூட போகாதலால, பொய் சொல்லாத, ஆ ஆஃபீஸ்க்கெலாம் நீ போகலை, நீ இங்கே இருன்னு சொல்லி சாவியை ஒழிச்சு வைப்பான், அழுவான். ஆனால் இப்போ நான் கொஞ்ச நாளாக அவன்கிட்ட போய் இப்போ சரியாக டச் இல்லாததுனால அவனும் விலகிட்டான். இப்போ நேற்று அவனை நானாக வாலண்டரியாக வாடா லாலா வந்திருக்கேன்டா, பேசுகிறா, வாடா விளாடுவோம்டா அப்படின்னு கூப்பிட்டா கூட என் கூட வரமாட்டேங்கிறான். அதை உண்டா உண்டாக்குனது யார்? நானாக தான், எனக்கு நானே தான் என் தலையில் அள்ளி போட்டுக்கிட்டேன். பேரேங்கிறது வந்து ஒரு வரம், ஒரு தவம் மாதிரி. ஒரு தாத்தா பேரன் உறவுங்கிறது யாருக்குமே கிடைக்காது. என் பேரன் என் மேலே அவ்வளோ அன்பை வச்சுருக்கான், நானும் அன்பாக தான் இருந்தேன். இதில் யார் ஊடால என்ன பேசி என் பேரனுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ தெரியலை. அது சுமி மேலே தப்பா இல்லை வந்து யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. உங்களால் வரமாட்டார், அவர் வந்து இந்த மாதிரி இங்கே இருக்கிறாரு, வப்பாட்டி வீட்டில் இருக்கிறாரு, இல்லை கூத்தியா கூட இருக்கிறாரு, இல்லைன்னா வந்து அவர் வந்து கட்டப்பை கருப்பி கூட இருக்கிறாரு, இதை மாதிரி ஏதாவது சொல்லி அவனை வந்து என்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டாங்களாங்கிற மாதிரி கூட எனக்கு தோணுது. இருந்தாலும் நான் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிறல. சரி, நம்ம குடும்பம்னு வந்துட்டோம், இனிமேல் நம்ம குடும்பத்தோடையே முழு நேரத்தையும் செலவு பண்ணுவோம். வீடியோ போடுறதுக்கு நான் இங்கே வந்துடுவேன். ஏன்னா நேற்றே பார்த்தீங்க, வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போதே சு சுமி தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுருச்சு. அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி வார்த்தைகளை விடுறது. இப்படித்தான் அந்த அம்மா அந்த அம்மா லைவில் பேசி பேசி லைவே இப்போ ஆப்ஷனை கட் பண்ணிட்டான். யூடியூப் சேனலில் கம்யூனிட்டி கைட்னஸை கொடுத்துட்டான். கொடுத்து இப்போ அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதம் ஆகும் அந்த அம்மா அந்த அம்மா சேனலில் லைவ் வர. அதுக்கு பதிலாக தான் நான் என்னுடைய சேனலை நான் கொடுத்து வச்சுருக்கேன். சிக்கா அண்ணா அபிஷியலை கொடுத்து அதை Sumi official two point one மாற்றி நீ யூஸ் பண்ணிக்கப்பான்னு சொல்லி நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஆக டென்ஷன் ஆயிடுது சுமி. அது ஏற்கனவே ஒரு எமோஷனல் பார்ட்டி. என்னடா அது நம்ம புருஷன் இப்படி வந்து, அதுவும் சாயங்காலம் நைட்டு வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்கல போல. அவன் என்னை காரி துப்புன வீடியோவை நைட்டு பார்த்துட்டு ஓவர் எமோஷனல் ஆகி, நீங்கள் நினைக்கிறீங்க லைவில் மாத்திரம்தான் கத்துச்சு திட்டுச்சுன்னு, ஆனால் லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் என் புருஷனை இவ்வளவு அவமானப்படுத்திட்டாளே, அவளை அவரை வந்து இவ்வளவு கேவலப்படுத்திட்டாளே, இவ மனசே ஆற மாட்டேங்குதுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி உட்காந்து அழுதுகிட்டே கிடந்துச்சு. உங்களுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? நல்லா இருந்தீங்க, நம்ம குடும்பம் நம்ம ஃபேமிலி நம்மளுக்காகவே உழைச்சிங்க, எங்களுக்காகவே உழைச்சிங்க, நல்ல ராஜ மரியாதையோட ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தீங்க. இன்னைக்கு இவ கூட சேர்ந்து உங்கள் மான மரியாதையெல்லாம் இழந்து இன்னைக்கு பார்த்தீங்களா நடு ரோட்டில் நிற்காத குறை. உங்கள் அம்மா இருந்திருந்தா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருப்பீங்க. உங்கள் அம்மா இல்லாத ஒரே காரணத்துக்காக என்கிட்ட வந்தீங்க, மடியில் படுத்து அழுதிங்க, உங்கள் துக்கத்தை பூரா சொன்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏதோ எனக்கு ஒரு கஷ்டம்னா உங்கள்கிட்ட வருவேன், உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்கிட்ட வர்றீங்க. என்றைக்குமே நான் இன்னும் ஒரு தாயாக உங்களுக்கு ஆறுதலாக நான் என்றைக்குமே உங்கள் கூடவே இருப்பேன். எங்களை வழி நடத்திட்டு போகிற குடும்பத் தலைவராக நீங்கள் என்றைக்குமே இருந்தாலே போதும். சந்தோஷமாக வாங்க, எங்கேயாவது டூர் போவோம், ரெண்டு மூணு நாள் நீங்களும் பா உங்களை பார்க்குறேன். மன உளைச்சலில் ரொம்ப இருக்கீங்க, ஏதாவது குற்றாலம், கொடைக்கானல், ஊட்டி எங்கேயாவது வாங்க போவோம். நான் பெரியவன்ட்டையும் பேசுகிறேன், என்ன வேலை இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு வாடா, நம்ம அப்பா நீ நான் பேரன் எல்லாம் ஒன்றா ஒரு டூர் போவோம்டா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் உட்காந்து பேச போகிறோம்.
என் மகனை கூப்பிட்டு பேசி எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து எதையாவது ஒரு ஒரு சுற்றுலா ஸ்த ஸ்தலத்துக்கு போகிறதா பிளானு. அதே மாதிரி ஏதாவது ஒரு தர்காவுக்கு, இப்போ நாகூர் ஆண்டவர் பள்ளிவாசல், இல்லைன்னா வந்து வேளாங்கண்ணி, இல்லைன்னா வந்து ஏர்வாடி, இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போய் கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற மன கஷ்டத்துக்கும் கவலைக்கும் எல்லா பேருமே நேற்று வாட்ஸ்அப்பில் சொன்னது, அண்ணே அத்தை கூட சேர்ந்துக்கிட்டு எங்கேயாவது ஒரு டூர் போங்க மாமா, அண்ணி அண்ணி கூட சேர்ந்துட்டு எங்கேயாவது போயிட்டு வாங்க, பாவம் அவங்களும் மன உளைச்சலில் இருக்காங்க, நீங்களும் மன வேதனையில் இருக்கீங்க, இவ கூட போனீங்களே ஊட்டிக்கு, என்ன சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிச்சிங்க சொல்லுங்கள். ஒரு பக்கம் பார்த்தா ரூமை காலி பண்ணிட்டு ரூம் ரூமாக அலைஞ்சிங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா அவளுடைய டார்ச்சர், இதெல்லாம் தாண்டி நீங்கள் எங்கே போய் ரெண்டு நாளாக நிம்மதியாக இருந்தீங்க? இப்போ நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, ஸ்பான்சர் பண்ணுறதுக்கு கூட நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு வந்து எல்லா செலவும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சுமிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இப்போ ரெடியாக இருக்காங்க. நான் சொல்ல பேர் சொல்ல விரும்பல, நிறைய பேர் இப்போவே சொல்லிட்டாங்க. நேற்று கூட அந்த பரலோகம் என்கிட்ட சொன்னான், மாமா நீ உன் குடும்பத்தோடு போறியா, எங்கேயாவது போய் ஹோட்டலில் போய் சாப்பிடு, நான் உனக்கு பில் பே பண்ணுறேன், ஐயாயிரம் ரூபா இல்லை பத்தாயிரம் ரூபா கூட நான் தர்றேன், உன் குடும்பத்தோடு சேர்ந்து போய் சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுறியா அப்படின்னா. இருமாப்பில் நான் முதல்ல போய் நான் என்னங்கிறத யோசனை பண்ணிக்கிறேன், அவசரப்படாத. ஏன்னா இப்போ நான் ஏதாவது ஒரு முடிவு எடுத்து நான் இங்கிட்டு போனேன்னா அவள் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு தண்ணியை போடுறது, ஏன்னா உங்களுக்கு தெரியும் அவளுடைய கேரக்டர், சூர்யாவோட கேரக்டர், தண்ணியை போடுவா, ஒரு மாதிரி வந்துக்கிட்டு சரக்கு அடிச்சுவிட்டு அப்படியே ஒரு மாதிரி பிதுக்கிக்கிட்டு நெளிஞ்சுக்கிட்டு அப்படியே போதையில் வந்து நான் வந்து தூக்க மாட்டேங்கிறேன், நான் தற்கொலை பண்ண போகிறேன்னு சொல்லி என்னை மிரட்டுவா. இனிமே தான் அந்த உருட்டுக்கள்லாம் ஆரம்பம் ஆகும். ஏன்னா சும்மாவே அவள் ஆடுவா. இப்போ அவளுக்கு ஏழரை சனி வேற உள்ளே பூந்துருக்கு, இந்த நேரம் சும்மா இருக்க மாட்டான். தேவையில்லாமல் என்னைய எதுலையாவது மாட்டி விடுறதுக்கு சிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவா. அவகிட்ட இருந்து சுமூகமாக ஸ்மூத்தாக விலகி நான் வெளியே வரணும். ஏன்னா எவ்வளவு தூரம் நான் வந்து அவளுக்கு நான் அவளுக்கு பயமும் கிடையாது ஒன்றும் கிடையாது. நான் பயந்த காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்கு என் கூட என் மயங்க இருக்காங்க, என் ஒய்ஃப் இருக்காங்க, என் கூட நீங்கள் இருக்கீங்க சப்போர்ட்டாக, எதுனாலும் பார்த்துக்குருவோம் மாமா. அவள் உங்களை இப்படி தான் வருஷம் பூரா மிரட்டிக்கிட்டே இருப்பா, அதுக்குதான் அனுப்பி அடிபணிஞ்சிடாதீங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்கள், அவள் என்ன பண்ணுறாங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதை எல்லாமே காவல்துறையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எப்படி இருந்தீங்க, இப்போ உங்கள் குடும்பத்தோடு போய் சேரணும்னு நினைக்கிறீங்க, இவ உங்களை பிளாக்மெயில் பண்ணுறான், இவ சூசைட் பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டுவா, இதுக்கெல்லாம் அடிபணிஞ்சு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக அதுவும் நடக்கும் இன்னும் ஒரு சில நாட்களில். இன்னைக்கு ஒரு நாள் பாப்பா, நேற்று வரல, நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா நான் எடுக்கலை, கான்காலில் சில பேரை கொண்டு வர பார்த்தா நான் அதுக்கும் அசரலை. இப்போ கடைசியாக என்ன பண்ணுவா, அவளாக லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு இந்த இந்த மாதிரி நீ வரலன்னா எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணணும், எனக்கு வீடை கட்டி கொடுக்கணும், கொடுத்துட்டு நீ எங்கே வேணாலும் போய்க்க, உன் குடும்பத்தோட போ, நான் உன்னைய டார்ச்சர் பண்ண மாட்டேன், உன்னைய டார்கெட் பண்ண மாட்டேன்னு சொல்லி அடுத்து வருவா, இறங்கி வருவா. ஏதாவது எழுத்துப்பூர்வமாக எழுதி கேட்பா, ஒரு பத்திரம் மாதிரி எழுதி கொடு, எனக்கு இந்த இவ்வளோ லட்சத்தில் வீடு வாங்கி கொடுன்னு சொல்லி எழுதி கொடு அப்படின்னு சொல்லி அடுத்த டார்கெட்டுக்கு வருவா. எதுக்குமே நான் வந்து பிடி கொடுக்க மாட்டேன். ரெண்டாவது, ஈசு மூலியமாகவோ இல்லைன்னா வேறு யார் மூலியமாகவோ எனது துணிமணிகள், எனது மருந்து மாத்திரைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவேன். அப்படியும் இல்லையா நானே நேராக போவேன். என் துணிமணி என் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே கொடுன்னு கேட்பேன். அதை மீறி என்னை மீறி வந்து அவள் என்ன என்னை இது பண்ணிடுவா, நான் பார்த்துட்றேன். ஒன்று இல்லையா நான் போனால் எப்படியும் அவள் அழுவா, இல்லைன்னா வந்து அழுகிற மாதிரி சீனை போடுவாள். போட்டு நீ வந்து திருப்பி வரணும், நம்ம ரெண்டு பேரும் வந்து இனிமேல் உன்னை நான் திட்ட மாட்டேன், அந்த வீடியோவை கூட ப்ரைவேட் பண்ணிடுறேன், உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி நாலு செவத்துக்குள்ளே மன்னிப்பு கேட்குறேன், மீடியாவில் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை என்கிட்ட பேசுவாள். எதுக்குமே நான் வந்து புடி கொடுக்க மாட்டேன். என் குடும்பம் தான் வேணும்னு சொல்லி நான் வந்துட்டேன். இனிமேல் முழுக்க முழுக்க என் குடும்பத்துக்காகவும் என் பிள்ளைகளுக்காகவும் என் பேரனுக்காகவும் தான் என் நேரத்தை செலவு பண்ணுவேன். இது உறுதி உறுதி உறுதி. ரைட்டா? இனி அடுத்தடுத்து என்ன நடக்குங்கிறத வேடிக்கை பார்ப்போம். நான் வீடியோ போட்டேன். இனி அடுத்து அவள் வந்து வருவா, ஏதாவது பேசி என்னை ம மைண்டை டைவெர்ட் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோவோ இல்லை சீன் போட்டு அழுதோ ஒரு வீடியோ வரும், பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. எதுக்கும் துணிஞ்சிட்டேன். இனிமே எதுக்காகவும் பயப்பட போகிறதும் கிடையாது. உங்கள் ஆதரவோட நீங்கள் என்னை வந்து நட்டாத்தில் விட்டுறாதீங்க. நான் உங்களை நம்பித்தான் முழுக்க முழுக்க நேற்று நைட்டு பத்து மணி லைவில் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் காரணமாக தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். என்னை பாதியிலே கழுவி விட்டுறாதீங்க, கலட்டி விட்டுறாதீங்க. ரைட்டா? உங்களை நம்பி தான் நான் வந்து அவளை விட்டு விலகுறேன். இது உங்கள் மேலே ஆணை. சரியா? Good bye.